السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا. صدق الله العلي العظيم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي أدركني يا رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர்கள், தோழர்கள், சுகதாக்கள், சாலிஹங்கள், அவுலியாக்கள் மற்றும் இங்கே குழுமிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ஒரு புனிதமான மகிழ்ச்சியான மாதத்திலே அமர்ந்திருக்கின்றோம். அந்த மாதத்தினுடைய பெயருக்கு ஏற்ற அல்லாஹ் தஆலா நம்முடைய வாழ்நாள் முழுக்க அல்லாஹ் வசந்தத்தை நிரந்தரமாக ஏற்படுத்தி தந்தருள் புரிவானாக. எல்லா துன்பங்களை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்து நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை அல்லாஹ் தருவானாக. கண்ணியமிக்கவர்களே, மேலே குறிப்பிட்ட வசனத்திலே அல்லாஹ் சொல்லும் நேரத்திலே மூமினான மனிதர்கள் அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொள்ள வேண்டும் என்பதற்காக, அல்லாஹ்வினுடைய தூதரை ஈமான் கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் நான்கு விஷயங்களை, ஐந்து விஷயங்களை அல்லாஹ் சொல்வான். அல்லாஹ்வை ஈமான் கொள்ள வேண்டும் என்பதற்காக, அல்லாஹ்வினுடைய தூதரை ஈமான் கொள்ள வேண்டும் என்பதற்காக, அதே போன்று கண்ணியப்படுத்த வேண்டும் என்பதற்காக, மரியாதை கொடுக்க வேண்டும் என்பதற்காக, இன்னும் அல்லாஹ்வை மா காலையிலும் மாலையிலும் தஸ்பீஹ் செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த மூமின்களுக்கு நாம் ஈமானை வழங்கியிருக்கின்றோம் என்பதை அல்லாஹ் சொல்வான். இந்த வசனத்தை குர்ஆனுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய ஞானவான்கள் இரண்டு வகையாக பிரித்து தருகின்றார்கள். ஒரே வசனத்திலே அல்லாஹ் தஆலா அல்லாஹ்வை பற்றியும் அவருடைய தூதரை பற்றியும் அல்லாஹ் தஆலா இதிலே புகழ்ந்து கூறியிருக்கின்றான். அதிலே முதலாவதாக அல்லாஹ் சொல்வது, அல்லாஹ்வையும் ஈமான் கொள்ள வேண்டும், அவருடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈமான் கொள்ள வேண்டும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அல்லாஹ் அடுத்து சொல்லக்கூடிய இரண்டு வாக்கியங்கள், ஒத்து ஐசு ஸல்லல்லாஹு அலைஹி ஒத்து அஸ்ஸிரூஹு அவர்களை மரியாதை கொடுங்கள், ஒத்து வக்கிரூஹு அவர்களுக்கு எந்தெந்த விஷயத்திலெல்லாம் கண்ணியம் வழங்க வேண்டுமோ அந்த கண்ணியத்தை வழங்குங்கள் என்பதை இந்த ஈமானுக்கு மத்தியிலே அல்லாஹ் தஆலா இதை இணைத்து சொல்லியிருக்கின்றான். காரணம், அந்த மரியாதை என்பதும் கண்ணியம் என்பதும் மிக முக்கியமான ஒன்றாக அல்லாஹ் கருதுவதன் காரணத்தினால் ஈமானுக்கு மத்தியிலேயே அல்லாஹ் இந்த வசனத்திலே இடை செருகலாக அல்லாஹ் சொல்லித் தருகின்றார் என்பதாக சொல்லித்தரக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். பொதுவாக நம்முடைய காலத்தில்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாம் புகழுகின்றோமா அல்லது அவர்கள் மீது மரியாதை வைத்திருக்கின்றோமா என்பதை பார்க்கும் நேரத்திலே இல்லை இல்லை, சஹாபா பெருமக்கள் உச்சகட்டமான மரியாதை வைத்திருந்தார்கள் என்பதை வரலாற்றிலே பார்க்கின்றோம். ஹஸரத் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலே ஒரு தடவை கேள்வி கேட்கப்படுகின்றது. அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, நீங்கள் பெரியவர்களா, நீங்கள் வயதிலே மூத்தவரா, அல்லது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வயதிலே மூத்தவர்களா என்பதாக கேள்வி கேட்கப்படுகின்றது. இரண்டு மனிதர்களே பெரியவர் யார் என்பதாக கேட்கப்படுகின்றது, மரியாதைக்குரிய மனிதர் யார் என்பதாக கேட்கப்படக்கூடிய அந்த நேரத்திலே அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பணிவோடு சொல்கின்றார்கள், என்னை விட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பெரியவர்கள், மூத்தவர்கள் என்பதாக சொல்லிவிட்டு சொல்கின்றார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு முன்னால் பிறந்தவன், நான் பெரியவன் என்பதாக, நான் வயதிலே மூத்தவன் என்பதாக அவர்கள் சொல்லவில்லை. அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பெரிய தந்தை, பெரிய தந்தையாக இருந்தாலும் கூட ஈமானுடைய விஷயத்திலே, மரியாதை விஷயத்திலே பார்க்கும் நேரத்திலே அவர்கள் சொன்ன வார்த்தையை நாம் கவனிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். அவர்கள் சொன்ன வார்த்தை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மூத்தவர்கள், பெரியவர்கள், ஆனால் அவர்களுக்கு முன்பாக நான் பிறந்திருக்கின்றேன் என்ற வார்த்தையை எவ்வளவு பணிவோடு சொன்னார்கள், அந்த உயர்வை சிந்தித்தார்கள் என்ற வரலாறை பார்க்கின்றோம். ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய இஸ்லாத்தை ஏற்ற வரலாறை சொல்லும் நேரத்திலே அவர்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரிய தந்தையினுடைய அந்தஸ்தை உடையவர்கள். அவர்கள் ஒரு சந்தர்ப்பங்களிலே ஒரு வீதி வழியாக சென்று கொண்டிருக்கின்றார்கள். அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தன்னந்தனியாக ஒரு இடத்திலே அமர்ந்திருக்கின்றார்கள். தனியாக அமர்ந்திருந்த இந்த சந்தர்ப்ப சந்தர்ப்பத்தை பயன்படுத்திய அபூஜஹல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்திற்கு வருகின்றான். வந்தவன் அவரிடத்திலே தேவையில்லாத கேள்விகளை சண்டை இழுக்கும் முகமாக பலவிதமான வார்த்தைகளை பேசுகின்றான். பேசியது அவன்தான். கடைசியிலே உச்சகட்டமான நிலையிலே அவன் கரத்திலே ஒரு வாள் வைத்திருந்தான். அந்த வாளுடைய கைப்பிடியை வைத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு நெற்றியிலே ஓங்கி அடித்து விடுகின்றான். அந்த அடி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ஆழ்ந்த காயத்தை ஏற்படுத்துகின்றது. இரத்தம் சொட்டிக் கொண்டிருக்கின்றது. அவர்கள் தன்னந்தனியாக அமர்ந்திருக்கின்றார்கள். இந்த காட்சிகளை பார்ப்பதற்கு அருகாமையிலே யாருமே கிடையாது. தனிமையே ஒன்றாக அமைந்த காரணத்தினால் யாரும் பார்ப்பதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. வெகு தொலைவிலிருந்து அபூஜஹலுடைய அடிமை பெண் ஒரு பெண் இந்த காட்சிகளை பார்க்கின்றார். பார்த்தவர் நேரடியாக செல்கின்றார்கள். ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவனிடத்திலே சென்று சொல்கின்றார்கள், ஹம்சா அவர்களே, உம்முடைய சகோதரருடைய மகன், அவரை அபூஜஹல் அடித்து விட்டான். வாளுடைய கைப்பிடியை வைத்து பலமாக அடித்து விட்டான். அந்த காயத்தினால் இரத்தம் ஒழுகிக் கொண்டிருக்கிறது. அவர்கள் மயக்கத்தோடு ஒரு மரத்திலே சாய்ந்தவர்களாக அமர்ந்திருக்கின்றார்கள் என்பதாக அந்த அடிமை பெண் சொல்ல, உடனடியாக ஈமான் கொள்ளாமல் இருந்த ஹம்சா அவர்கள் ஓடோடி வருகின்றார்கள். அபூஜஹலை பார்த்து கேட்கின்றார்கள், என்னுடைய சகோதரனுடைய தலையிலே அடிப்பதற்கான அங்கீகாரம் யார் வழங்கியது? ஏன் அடித்தாய்? தேவையில்லாத வெறுத்து வேலைகளை பார்த்து கொண்டிருக்கின்றாயே என்பதாக அபூஜஹல் ஊருடைய தலைவனாக இருந்த அவனை ஹம்சா ரலியல்லாஹு தஆலா கண்டிக்கின்றார்கள். கண்டித்த நேரத்திலே பலவிதமான வாய் வார்த்தை முட்டுகின்றது. அந்த நேரத்திலே அபூஜஹல் கேட்கின்றான், உனக்கு என்ன வந்தது? எதன் காரணத்தினால் முகம்மது நபியை அடித்ததற்காக நீ கோபப்படுகின்றாய்? அவருடைய கொள்கைக்கும் உன்னுடைய கொள்கைக்கும் சம்பந்தமே கிடையாதே, நீ ஈமான் கொள்ளவில்லையே, ஏன் அவர்களை நீ இவ்வாறு கண்டிப்பதற்காக வருகின்றாய், தட்டி கேட்பதற்காக வருகின்றாய் என்பதாக அபூஜஹல் கேட்க ஹம்சா ரலியல்லாஹு தஆலா உடனடியாக சொல்கின்றார்கள், நான் ஈமான் கொள்ளவில்லை என்பதாக உனக்கு யார் சொன்னது? நான் இப்போதே கலிமாவை சொல்கின்றேன். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி ஒரு சாதாரணமான பாதிக்கப்பட்ட பாதிப்பை தடுத்து கேட்பதற்காக சென்ற அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கியது மிகப்பெரிய ஈமானுடைய பாக்கியத்தை அல்லாஹ் வழங்கினார் என்பதை இந்த வரலாற்றிலே பார்க்கின்றோம். எண்ணி மிக்கவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி ஹதீஸ்களிலே நிறைய செய்திகளை பார்க்கின்றோம். ஒரு மனிதன் உயைனா என்று சொல்லக்கூடிய ஒருவன், அவன் ஒரு தடவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக வருகின்றான். பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக வந்த அவன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அந்த சமூகத்திலே அவன் அமர்ந்த தோரணை இருக்கின்றதே, காலை மேலே தூக்கிய வண்ணமாக காலை உயர்த்தி வைத்தவனாக அவன் அந்த கூட்டத்திலே அமர்ந்திருக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி காலை நீட்டி ஒரு காலை தூக்கியவனாக அவன் அமர்ந்த விதம் ஒரு விதமாக இருக்கின்றது. அவனை பார்த்த ஒரு சஹாபி சொல்கின்றார்கள், இந்த சபை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சபையாக இல்லாமல் இருந்திருந்தால் அவனுடைய உயிர் நாடியை நான் பிடித்திருப்பேன் என்பதாக, அவனுடைய உயிருக்கு உலை வைத்திருப்பேன் என்பதாக அந்த சஹாபி சொன்ன வரலாறை பார்க்கின்றோம். உசைது இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் சொல்கின்றார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சமூகத்திலே எப்படி அமர வேண்டும் என்பதாக தெரியவில்லையா? அந்த நாகரீகம் தெரியாத மனிதனுடைய உயிர் நாடியை பிடித்து அவருடைய உயிரை நான் பறித்திருப்பேன் என்பதாக கடுமையான வார்த்தையினால் அந்த சஹாபி சாடக்கூடிய அந்த வார்த்தையை பார்க்கின்றோம். சஹாபா பெருமக்கள் நபியின் மீது அளவுக்கு அதிகமான பிரியத்தை வைத்திருந்தார்கள் என்ற வரலாறை பார்க்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்திலே ஒரு பேச்சை அதிகப்படியாக பேசினாலும் கூட சஹாபா பெருமக்கள் அதை பொறுத்து கொண்டு வேடிக்கை பார்க்க மாட்டார்கள், அதை தட்டி கேட்பார்கள் என்ற வரலாறை பார்க்கின்றோம். சாபித் இப்னு கைஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, அந்த சஹாபியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய முஹத்திபாக இவர்கள் பேசக்கூடிய வார்த்தையை பிறருக்கு சப்தமிட்டு சொல்லக்கூடிய ஒரு மனிதராக அவரை வைத்திருந்தார்கள். அந்த சஹாபி யார் என்றால் மிகப்பெரிய சப்தத்திற்கு சொந்தக்காரர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவிலே அரபாவினுடைய மைதானத்திலே சஹாபா பெருமக்கள் எல்லாம் கூடியிருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு லட்சம் சஹாபாக்கள் கூடியிருக்கக்கூடிய அந்த சபையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை பேசுகின்றார்களோ அந்த பேச்சை அவர்களுடைய குரலிலேயே அந்த ஒரு லட்சம் சஹாபா பெருமக்களுக்கு எந்த மைக்கும் இல்லாமல் எந்த ஸ்பீக்கரும் இல்லாமல் தன்னுடைய சப்தத்தின் மூலமாக அந்த சப்தத்தை வெளிப்படுத்திய அவ்வளவு பெரிய குரலுக்கு சொந்தக்கார அந்த சஹாபி, அந்த சஹாபியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அருகாமையிலேயே எல்லா நேரத்திலேயுமே வைத்திருப்பார்கள். அந்த சஹாபி சில காலங்களாக பள்ளிவாசலுக்கு வரவில்லை. இந்த சஹாபியினுடைய வாழ்க்கை வரலாறை பார்க்க வேண்டுமானால் ஒரு தடவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்திற்கு சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு தன்னுடைய மனைவி வருகின்றார்கள். யா ரசூலல்லாஹ், எனக்கு என்னுடைய கணவரை பிடிக்கவில்லை என்பதாக ஒரு புகார் அளிக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரியமான தோழர் அல்லவா, அந்த அம்மையாரிடத்திலே கேட்கின்றார்கள், அவருக்கு அழகு இல்லையா என்பதாக கேட்கின்றார்கள். யா ரசூலல்லாஹ், அழகு மிக்கவர், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பொருளாதாரம் இல்லையா என்பதாக கேட்கின்றார்கள். பொருளாதாரம் நிறைய வைத்திருக்கின்றார். நற்குணம் இல்லையா என்பதாக கேட்கின்றார்கள். நற்குணம் எல்லாம் இருக்கின்றது. அப்படியானால் ஏன் வேண்டாம் என்பதாக சொல்கின்றாய் என்பதாக ஒவ்வொன்றாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அம்மையார் கேட்கும் பதில், நபிகள் நாயகம் கேட்கும் பதிலுக்கு பதிலாக அந்த அம்மையார் சொல்கின்றார்கள், அவரை பிடிக்கவில்லை என்பதாக ஒரே பதிலை சொல்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியாக கேட்கின்றார்கள், பிடிக்கவில்லை என்றால் அதற்கான காரணம் என்ன என்பதாக கேட்க அந்த அம்மையார் சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், அவருடைய குரல் எனக்கு பிடிக்கவில்லை. அவருடைய குரல் பிடிக்காத காரணத்தினால் அவரிலிருந்து நான் குலா வாங்குவதற்கு நான் விருப்பப்படுகின்றேன் என்பதாக சொல்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் குலா நடந்த வரலாறு என்பது இந்த வரலாறு என்பதை ஹதீஸிலே சொல்லித் தருகின்றார்கள். அந்த அம்மையாரை பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் கேட்கின்றார்கள், அம்மையாரே, உங்களுக்கு மகராக எதை தந்தாரோ அதை திருப்பி கொடுக்கின்றீர்களா என்பதாக கேட்கின்றார்கள். அந்த அம்மையார் சொல்கின்றார்கள், மிக பிரமாண்டமான பெரிய தோட்டத்தை எனக்கு மகராக தந்தார், அந்த தோட்டத்தை நான் திருப்பி கொடுத்து விடுகின்றேன். இந்த மிகப்பெரிய சப்தத்தை படைத்த, சாதாரணமாக பேசக்கூடிய பேச்சு கூட ஊரளவுக்கு கேட்கும் அளவுக்குள்ள சப்தத்தை படைத்தவராக இருக்கின்றார், எனக்கு தேவையில்லை என்பதாக அந்த அம்மையார் தோட்டத்தை கொடுத்து அவரிடத்திலிருந்து விவாக விலக்கு பெற்றார் என்ற வரலாறை பார்க்கின்றோம். அந்த சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வீட்டிலேயே முடங்கியிருக்கின்றார்கள். சில தினங்களாக அழுது கொண்டே இருக்கின்றார்கள். இந்த சஹாபியினுடைய யதார்த்தமான நடைமுறை, ஊரை விட்டும் எங்கேயும் செல்ல மாட்டார். பெருமானார் ஸல்லல்லாஹு முபாரக்கான முகத்தை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும், அந்த பேச்சுக்களை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதாக பேராசை கொண்ட சஹாபி. அந்த சஹாபி சில தினங்களாக பள்ளிவாசலுக்கு வரவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சஹாபா பெருமக்களிடத்திலே கேட்கின்றார்கள், தோழர்களே, சாபித் இப்னு கைஸை எங்கே என்பதாக கேட்கின்றார்கள். தோழர்கள் சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், தெரியவில்லை, சில தினங்களாக வரவும் இல்லை, அவரை எங்கேயும் நாங்கள் பார்க்கவில்லை என்பதாக சஹாபா பெருமக்கள் சொல்ல சில தோழர்களை அனுப்பி சொல்கின்றார்கள், அவருடைய வீட்டிற்கு செல்லுங்கள், அவரை பார்த்து அவர் எங்கே சென்றிருக்கின்றார் என்பதாக விசாரித்து வாருங்கள் என்பதாக அனுப்புகின்றார்கள். சில தோழர்கள் சென்று பார்க்கும் நேரத்திலே அந்த சஹாபி வீட்டிற்குள்ளாக ஒரு மூலையிலே முடங்கிக் கொண்டு அழுத வண்ணமாக இருக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் உங்களை அழைத்தார்கள் என்பதாக சஹாபா பெருமக்கள் சொல்ல, என்னால் வர முடியாது என்பதாக அந்த சஹாபி மறுக்கின்றார்கள். தோழர்கள் எல்லாம் உங்களை அழைத்து வர சொன்னார்கள், உங்களை பார்க்கவில்லை என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் தேடிக்கொண்டே இருக்கின்றார்கள். வாருங்கள் என்பதாக அழைக்க அந்த சஹாபி சொல்கின்றார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹுடைய சபைக்கு என்னால் வர முடியாது, வரக்கூடிய மனோநிலைக்கு நான் கிடையாது என்பதாக அந்த சஹாபி சொல்ல சென்றவர்கள் எல்லாம் கேட்கின்றார்கள், என்ன காரணம் என்பதாக கேட்க அந்த சஹாபி சொல்கின்றார், அல்லாஹ் தஆலா திருமறையிலே யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தர்ஃபஉ அஸ்வாதகும் ஃபௌக சௌத்தின் நபியே, நபியினுடைய சப்தத்தை விட உங்கள் சப்தத்தை உயர்த்த வேண்டாம் என்பதாக அல்லாஹ் சொல்லி இருக்கின்றான். அப்படி உயர்த்தி பேசினால் உங்களுடைய அமல்கள் எல்லாம், செஞ்ச நற்செயல்கள் எல்லாம் ஒன்றுமில்லாமல் அழிந்துவிடும், உங்களுக்கு தெரியாமலேயே அழிந்துவிடும் என்பதாக அல்லாஹ் சொல்கின்றான். அந்த நபிக்கு முன்பாக நான் மீண்டும் வருவதா, வருவதற்கான சாத்தியம் கிடையாது என்பதாக அந்த சஹாபி மறுக்க சென்ற சஹாபா பெருமக்கள் எல்லாம் அவரை நிர்பந்தமாக அழைத்து வருகின்றார்கள். அந்த நேரத்தில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த வசனத்திற்கு விளக்கத்தை சொல்கின்றார்கள். தோழரே, உம்முடைய யதார்த்தமான குரல் என்பது அதிகப்படியான சப்தத்தை பெற்றதை தவிர நீர் வேண்டுமென்றே என்னுடைய சப்தத்தை விட உயர்த்தி பேசவில்லை. அல்லாஹ் தஆலா கடைசி வரை உனக்கு உயர்ந்த வாழ்க்கையை அல்லாஹ் தருவானாக, நிம்மதியான வாழ்க்கையை தருவானாக என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த சஹாபிக்கு துஆ செய்தார்கள். மிகப்பெரிய பாக்கியத்தை பெற்ற ஒரு சஹாபியாக அந்த சஹாபி வாழ்ந்தார்கள். சஹாபா பெருமக்கள் எல்லாம் கேட்கின்றார்கள், நீங்கள் தான் பள்ளிவாசலுக்கு வரவில்லையே, ஏன் அழுது கொண்டே இருந்தீர்கள் என்பதாக கேட்க அந்த சஹாபி சொல்கின்றார்கள், இனிமேல் என்னுடைய ஹயாத் உள்ளவரை பள்ளிவாசலுக்கு வர முடியாது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி குரலை கேட்க முடியாது, முபாரக்கான அந்த முகத்தை என்னால் பார்க்க முடியாமல் போய்விடுமே என்ற அந்த நினைப்பின் காரணத்தினால் அழுவேனே தவிர என்னுடைய சப்தத்தின் காரணத்தினால் நான் அழவில்லை என்பதாக அந்த சஹாபி சொன்ன செய்திகளை பார்க்கின்றோம். எனவே சஹாபா பெருமக்கள் உச்சகட்டமான மரியாதையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சமூகத்திற்கு கொடுத்தார்கள் என்ற வரலாற்றை நாம் பார்க்கின்றோம். ஒரு தடவை சஹாபா பெருமக்கள் எல்லாம் வருகின்றார்கள். யா ரசூலல்லாஹ், மதீனாவிலே அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல் என்று சொல்லக்கூடிய ஒரு முனாஃபிக்கினுடைய தலைவன் தலைவன் இருக்கின்றான். அவன்தான் இஸ்லாமியர்களுக்கு அங்கங்கே பாதிப்பை ஏற்படுவதற்கான செயலை செய்து கொண்டிருக்கின்றான். அவனிடத்திலே பேச்சுவார்த்தையை நடத்தினால் நன்றாக இருக்கும், அவன் சரிபட்டு வந்து விட்டான் என்றால் மற்றவர்கள் அமைதியாகி விடுவார்கள் என்பதாக சஹாபா பெருமக்கள் ஆலோசனை சொல்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வாருங்கள் செல்லலாம் என்பதாக குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கி அந்த அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல் என்று சொல்லக்கூடிய அந்த முனாஃபிக்கினுடைய தலைவனை சந்திப்பதற்காக செல்கின்றார்கள். செல்லும் நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கோவேரி கழுதையிலே சவாரி செய்தவர்களாக அவரை சந்திக்க செல்கின்றார்கள். சந்திக்கும் நேரத்திலே பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கவில்லை. ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே அந்த அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல் என்று சொல்லக்கூடிய அந்த கொடியவன் முனாஃபிக்கினுடைய தலைவன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து சொல்கின்றான், முஹம்மதே, சற்று தள்ளி நில்லுங்கள், நீங்கள் இருக்கக்கூடிய அந்த கோவேரி கழுதையினுடைய அந்த வாடை எனக்கு தாங்க முடியவில்லை, எனக்கு பாதிப்பை ஏற்படுத்துகின்றது, எனவே சற்று தள்ளி நில்லுங்கள், எனக்கு அருகாமையிலே நிற்க வேண்டாம் என்பதாக அந்த முனாஃபிக்கினுடைய தலைவன் சொல்ல, அந்த சபையிலே அமர்ந்த சஹாபா பெருமக்கள் எல்லாம் பேச்சுவார்த்தைக்கு செல்ல வேண்டும், அவனோடு இணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும், குழப்பத்தை தவிர்க்க வேண்டும் என்பதாக சென்ற சஹாபா பெருமக்களே இந்த வார்த்தை சொன்னதற்காக அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உடனடியாக சப்தமிடுகின்றார்கள். அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூரே, நீ யார் தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வாகனம், அவர்களோடு சேர்ந்த பொருட்கள் எல்லாம் உச்சகட்டமான பாக்கியத்தை பெற்றதை தவிர அற்பமான பொருட்கள் கிடையாது. அவருடைய கோவேறு கழுதையை குறை சொல்லும் அளவுக்குள்ள தகுதியை உனக்கு யார் தந்தது என்பதாக அந்த சஹாபி அந்த இடத்திலேயே சுமூகத்தை ஏற்படுவதற்காக சென்ற அந்த சபையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு ஒரு குறையை அவர்களால் தாங்க முடியாத வண்ணமாக சஹாபா பெருமக்கள் பேசினார்கள் என்ற வரலாறு மட்டுமல்ல, சென்ற இடத்திலே அவரை சில சஹாபா பெருமக்கள் அடித்தார்கள், இருவருக்கு மத்தியிலே சலசலப்பு ஏற்பட்டது என்ற வரலாறையும் சொல்லித்தரக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். எனவே சஹாபா பெருமக்கள் இந்த ஆயத்திற்கு முழுக்க முழுக்க கட்டுப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணியம் கொடுக்கக்கூடியவர்களாக, மரியாதை கொடுக்கக்கூடியவர்களாக, அந்த மரியாதையையும் அந்த கண்ணியத்தையும் முழுமையான முறையிலே வழங்கக்கூடிய சூழலை பெற்றவர்களாக சஹாபா பெருமக்களுடைய வாழ்க்கை அமைந்தது என்பதை நாம் பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட மரியாதையை கொடுக்கும் நேரத்தில்தான் அல்லாஹ் தஆலா நம்முடைய ஈமானை பரிபூர்ணமாக ஆக்குவதாக திருமறை மூலமாக அல்லாஹ் சொல்லி தந்திருக்கின்றான். அந்த உன்னதமான நபியினுடைய முழு கண்ணியத்தை முழுக்க முழுக்க கொடுத்து அதன் காரணத்தினால் ஈமானை பாதுகாக்க பெற்றவர்களாக ஈருலகத்தினுடைய எல்லா நற்பாக்கியங்களையும் நிறைந்து பெற்று வாழக்கூடிய சீதேவிகளாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் வாழச் செய்தருவானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறையாக மதிப்பிடக்கூடிய அந்த மட்டக்கம் மட்டமான இழிவான கூட்டத்தை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் பாதுகாத்து அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.